ஸோ இதெல்லாம் வந்து காவல்துறை வந்து கண்டுபிடிச்சு அவர் மீது சட்டப்பூர்வமாக நாங்கள் தண்டனை வாங்கி கொடுக்கறது இந்த அரசாங்கத்தினுடைய கடமை, காவல்துறையினுடைய கடமை. அது எங்கள் அரசு அதை செவ்வனே செய்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இனியும் இது போன்ற குற்றங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு நடக்காம இருக்கிறதுக்கு தான் அந்த தொடர் கொலை கொலை கொள்ளைகளில் ஈடுபட்ட அந்த குரூப்புகளை பூரா
இதுக்கப்புறம் நடக்காதுங்கிறதுக்கு ஏதாவது ஒரு இது இருக்கணும் இல்லையா? இல்ல, நீங்க தான் சொன்னீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து நடந்துட்டு இருக்குன்னு. இப்ப இருபத்தஞ்சு ஆயிடுச்சு. இப்பவும் அவங்க கொலையாளிகளை கண்டுபிடிக்க முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல.
கண்டுபிடிக்க முடியலன்னு இல்லை, இதெல்லாம் வந்து கண்டு
ஆனா இப்போ அவங்க சொல்லியிருக்காங்க பதினோரு பேரை கைது செஞ்சாங்க, ஆனா அவங்க மூணு பேரும் கொலையாளி இல்ல, மூணு பேர் ஆஹ் அந்த பதினோரு பேருமே இல்ல, வேற மூணு பேர் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு நியூஸ் வந்திருக்கு. அப்ப அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
இல்ல இல்ல
கோகுலகிருஷ்ணன் வந்து நீ அரெஸ்ட் பண்ணி ப்ராப்பர்ட்டியை ரெக்கவரி பண்ணியிருக்காரு. அதுல க பயன்படுத்தப்பட்ட அருவா இதுதான், அங்க திருடப்பட்ட நகை. அப்ப அந்த நகையெல்லாம் எப்படி வந்துச்சு, அந்த அருவா எங்க வந்துச்சு, இப்ப இவனுக்கு கொடுக்க போற அருவாயை எங்க கொண்டு போய் கனெக்ட் பண்ண போறீங்க? இந்த மாதிரி அரசு கவனக்குறைவான முறையில வந்து
சார், தயவு செய்து அரசு கவனக்குறைவுன்னு சொல்லாதீங்க.
சார்
இந்த மாதிரி சில வழக்குகள் வந்து
இல்ல இப்ப அதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? அரசு பொறுப்பா இல்ல வேற வெளிமா வெளி வெளிநாட்டுல
அரசு சார், அரசுன்னு எதுக்கு மொத்தத்துல ஏன் அந்த காவல்துறை அதிகாரிகள் மேல ஏன் அந்த இதை சொல்ல? நீங்க ஒரு காவல்துறை அதிகாரி, உங்களுக்கு தெரியும்.
காவல்துறை இல்ல சார், இல்ல காவல்
இது நாங்க யாரு கையையும் கட்டி போடலையே, சொல்லுங்க. அரசாங்கம் வந்து காவல்துறையினுடைய கைகளை கட்டி விட்டது.
உங்க வழியில வரையா எஸ்பிசிஐடி இன்டெலிஜென்ஸும் வந்து இல்ல சார் உண்மையான நிகழ்ச்சி இப்படிதான் நடந்துச்சு, இந்த குற்றவாளியை கைது பண்ணி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை முதல்வருக்கு தெரிவிப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஆமா, இல்ல இல்ல அது அந்த இதை சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியாது.
இல்ல இல்ல இல்லையா முதல்வர் ஏமா
பட் அங்க நான் இங்க பாருங்க அவங்களுடைய
உண்மை குற்றவாளி அப்படின்னு ரெண்டு இருக்கு.
ஆமா
ஆஜர்படுத்துறதுன்னா வக்கீல்கள்லாம் சேர்ந்து நாங்க உங்க கேஸை முடிக்கிறதுக்கு இவங்களை வச்சு கணக்கு காட்டிருங்க, அல்லது ஒருத்த மேல சந்தேகம் இருக்குது ஒத்துக்கடா ஒத்துக்கடான்னு சொல்லி அவங்களை ஒத்துக்க வச்சு உள்ள போட்டுறது.
குக்கு செய்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் காமாட்சி நாயுடு ஐயா அவர்கள் மற்றும் முன்னாள் காவல்துறை உதவி ஆணையர் திரு ராஜேந்திர ராஜா அவர்கள். இவர் வடசென்னையில் பல முக்கிய குற்றங்களை ஆராய்ந்து விடை கண்டவர். வணக்கம் ஐயா. ஐயா, இப்போ நாமக்கல் மாவட்டம் கொளத்தூர்ல ஒரு கொலை நடந்திருக்கு. அதாவது அவங்க யாருன்னா சாமியாத்தாள்ன்ற ஒருத்தரை ரெண்டு பேர் கொலை செஞ்சிருக்காங்க. அது ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட வீடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்னதுயா?
அதாவதுமா கடந்த எட்டாம் தேதி அன்று இரவு நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு, அதுக்கு பக்கத்துல குளத்துப்பாளையங்கிற கிராமத்துல அந்த அம்மாவோட பேரு சாமியாத்தாள் அப்படிங்கிற ஒரு மூதாட்டி. அவங்க அவங்களுக்கு மகன்லாம் இருக்காங்க, கணவர் இல்லை இப்ப. மகன்லாம் வந்து வெளியூர்ல வேலை பார்க்குறாங்க, எல்லாம் குடும்பத்தோட தான் வாழ்ந்துருக்காங்க. தோட்டத்து வீட்டில் அந்த அம்மா தங்கிட்டு மற்றவங்களும் வந்து நாமக்கல்ல போய் குடியேறிட்டாங்க. ஆனால் இந்த அம்மா வந்து அந்த தோட்டத்துக்கு உரிமையாளர் முறையில் அப்பப்போ கல்யாணத்துக்கு அந்த உறவினர் நிகழ்ச்சிக்கெல்லாம் போகும்போது அவங்க வந்து நிறைய நகை போடுறத பலர் பார்வையிட்டிருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் தான் அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, அவங்க எட்டாம் தேதி இரவு மர்மமான முறையில் ஒரு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. கொலை செய்யணும்னா இது நாமக்கல் மாவட்டத்தில் தொடங்கி ஈரோடு வரைக்கும் அப்படியே கோயம்புத்தூர் வரைக்கும் தனிமைப்படுத்தப்பட்ட வீடுகளில் அவர்கள் அவர்கள் வந்து நகை மற்றும் பணம் வைத்திருப்பார்கள் என்று கருது அவங்கள வந்து சர்வே பண்ணி தொடர்ந்து வந்து தனிமைப்படுத்தப்பட்ட வீடுகளில் கொலை செய்வது வழக்கமாக இருக்கிறது. அந்த வகையில் ஏற்பட்ட ஒரு கொலை தான் வந்து சாமியாத்தாருடைய கொலை வழக்கு. அந்த வழக்குல பார்த்தீங்கன்னா ஆனந்தராஜ், அஜித்குமார் அப்படின்னு ரெண்டு பேர்த்த இப்போ கைது பண்ணிருக்காங்க கைது பண்ணிருக்காங்க கைது பண்ணி அந்த ரெண்டு பேருமே நாமக்கல் மாவட்டத்துடைய எஸ்பி அவருடைய அவர் நேராக வந்து போய் களத்தில் நிற்கிறாரு. களத்தில் நின்று விசாரிக்கிறாரு, எப்படிடா அது மாதிரி இந்த கொலையை பண்ணுனீங்க அப்படின்ட்டு. இன்னைக்கு போய் அந்த இப்போ அந்த பாடியை எடுத்து அந்த விசேஷ எப்பவுமே வந்து நாமக்கல் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டெத்து நடந்துருச்சு அப்படின்னு வைங்களேன், அந்த வீட்டில் மூன்று நாட்கள்ல இருந்து பதினாறு நாட்கள் வரைக்கும் கூட்டமாக இருப்பாங்க ஜனங்க. மூன்று நாட்கள்ல ஒரு காரியம் பண்ணுவாங்க, பதினாறாவது நாள் இன்னொரு காரியம் பண்ணுவாங்க. இப்போ அந்த கூட்டம் இருக்கிற பொழுதே இந்த ரெண்டு கைதியும் கைது பண்ணி, இந்த தோட்டத்துக்குள்ள நீங்க எப்படி வந்தீங்க, எப்படி வெளியில போனீங்க அப்படின்னு போலீஸ் விசாரிக்குது.
அவங்களை எப்படியா கைது பண்ணாங்க?
அதான் அதான் இப்போ வந்து போலீஸ் வந்து அங்க இருக்கிற சிசிடிவி கேமராவையும் அங்க இருக்கிற இன்ஃபார்மன்ட்ஸ் வந்து யார் யார் இந்த வீட்டுக்கு வருவார்கள் போவார்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தீவிரமா விசாரிச்சு நாமக்கல் மாவட்டத்தினுடைய மாவட்ட காவல்துறை அதிகாரி திரு ராஜேஷ் கண்ணன் ஐபிஎஸ், அவர் டைரக்ட்லி ரெக்ரூட்டட் ஐபிஎஸ் ஆஃபீஸர்.
இல்லையா, இவ்வளவு தெளிவா யோசிச்சு தனிமைப்படுத்தப்பட்ட வீட்டுக்கு வந்து கொள்ளையடிக்கிறாங்கல்ல, அவங்க சிசிடிவி கேமரா கூடவா பார்க்காம இருந்திருப்பாங்க?
இல்லைம்மா, இந்த ஆனந்தராஜ் அப்படிங்கிறவர் வந்து இந்த சாமியாத்தாள் வீட்டில் அடிக்கடி வேலைக்கு வர்றாரு. வேலைக்கு வரும்போது இவங்க வந்து சரியா தோட்டத்து வேலைக்கு, இப்போ தனிமைப்படுத்தப்பட்ட தோட்டத்து வீடுகள் தான் இதெல்லாம்.
தோட்டத்து வேலையா?
தனிமைப்படுத்தப்பட்ட வீடுகள்ல தனிமைப்படுத்தப்பட்ட தோட்டத்து வீடுகள் அப்படிங்கிறது தான் இப்போ இதுல கவனிக்க வேண்டியது. தோட்டத்து வீடுகள் அப்படின்னா நீங்க நாமக்கல் மாவட்டத்துல இருந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து ஈரோடு, திருப்பூர், அப்படியே கோயம்புத்தூர் வரைக்கும் தோட்டத்து வீடுகளில் வசிக்கிறது வழக்கமாக வைத்திருப்பார்கள். அது ஒரு எட்டு ஏக்கர் இருக்குது, பதினாறு ஏக்கர் இருக்குதுன்னா தோட்டத்துக்குள்ளேயே ஒரு வீடு இருக்கும். அங்கிருந்து தான் அந்த பையன் ஸ்கூலுக்கு சைக்கிளில் போயிருப்பான், அல்லது மோட்டர் சைக்கிளில் போயிருப்பான், டிவிஎஸ் விட்டுருப்பான். அவன் வேலைக்கு போனதுக்கப்புறம் நகரத்தில் தங்கியிருப்பான். ஒரு ஜெனரேஷனுக்கு முன்னாடி அவங்க எல்லாமே வந்து அங்கே வாழ்ந்துருப்பாங்க. தன்னுடைய மகன் வந்து இன்ஜினியர் ஆனதுக்கப்புறம், தன்னுடைய மகன் ஒரு டாக்டர் ஆனதுக்கப்புறம் அவர் நகரத்தில் எப்படி இருக்காரு. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் நாமக்கல் மாவட்டத்தில் வந்து நான் சொல்கிற ஏரியாக்குள்ள இருக்கிற தனிமைப்படுத்தப்பட்ட வீடுகள் வந்து லண்டன்ல நிறைய பேர் இருக்காங்க. வெளிநாடுகளுக்கு நிறைய பேர் வேலைக்கு போயிட்டாங்க. வேலைக்கு போனோன்னு என்ன செய்யறாங்கன்னா, தன்னோட அந்த வீட்டுக்கு தன்னை அந்த தோட்டத்து கொட்டாயின்னு சொல்லுவாங்க, தோட்டம் கொட்டாயின்னு சொல்லுவாங்க, அதை தோட்டத்து கொட்டாய் வீடுன்னு சொல்லுவாங்க. கொட்டகை வீடு தான் கொட்டாய் வீடுன்னு சொல்றது.
அந்த மாதிரியான வீடுகளுக்கு அவங்க வந்து ரோடு போடுறது, சிமெண்ட் ரோடு போடுறது, மெயின் ரோட்லேருந்து சிமெண்ட் ரோடு போடுறது, ரெண்டு பக்கமும் ரோடு அகலப்படுத்துறது, அதாவது தார் ரோடு போடுறது, அந்த வீட்டை வந்து டெக்கரேட் பண்ணி உள்ள டிவி, அவங்க அந்த வயதானவங்க படிக்க வச்சு நம்மளை ஆளாக்குனாங்கன்னு அவங்க நகையெல்லாம் வாங்கி கொடுக்குறது. நகையை போட்டுட்டு அவங்க உள்ளூர் திருவிழாக்களுக்கும் உள்ளூர் நிகழ்ச்சிக்கு கல்யாண காட்சிக்கெல்லாம் போயிட்டு வரும்பொழுது அவங்க நகையெல்லாம் போட்டுட்டு போறதை நிறைய பேர் பார்ப்பார்கள். ஆனா அந்த நாங்கள் இவ்வளவு நகை போட்டுருக்கிற அந்த அம்மா பையன்லாம் வந்து வெளியூர்ல இருக்கிறாங்க, இவங்க மட்டும்தான் தனியா இருக்கிறாங்க அப்படிங்கிறது அந்த ஊர்ல பெரும்பான்மையானவங்களுக்கு தெரியும். புரியுதா உங்களுக்கு? ஸோ பெரும்பான்மையான மக்களுக்கு இவங்க தனிமைப்படுத்தப்பட்ட வீட்டில் குடியிருக்கிறாங்க, நகை வச்சிருக்காங்க, ஏதாவது விசேஷத்துக்கு போகிற பொழுது நகை போட்டுட்டு போவாங்க. இந்த அம்மாவை வந்து அட்டாக் பண்ணா வந்து நகையை எடுத்துட முடியும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு சர்வே பண்ணிட்டு தான் வந்து அந்த ஏரியாக்களில் இப்போ அந்த ஏரியாவில் ஒரு பெரிய பதட்டம், நிலங்களை வித்துட்டு நம்ம நகரத்தை குடி போயிடலாமா அப்படின்னா அந்த மாதிரியான அங்கேயே குடியிருந்து கரண்ட் எத்தனை மணிக்கு வருதோ அத்தனை மணிக்கு மோட்டர் ஆன் பண்ணணும், கூலி ஆட்கள் எத்தனை மணிக்கு வரும், டிராக்டர்லாம் அதுக்குள்ளேயே நிற்கும், மாடு அதுக்குள்ளேயே கட்டியிருக்கோம், அதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு அங்கே கண்டிப்பாக வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு ஆள் தேவைப்படும். அப்பேற்பட்ட ஒரு ஏற்பாடுகளை செய்ய வேண்டிய ஒரு இடம் தான் வந்து இந்த தனிமைப்படுத்தப்பட்ட கொட்டாகை வீடு. அது வந்து இந்த சென்னை செங்கல்பட்டு இதுக்கு இந்த பக்கம்லாம் இது இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு. அதெல்லாம் அந்த மாதிரியான தனிமை. நாங்கள் வந்து நாமக்கல் அந்த சேலம் மாவட்டத்துக்காரங்க, எங்களுக்கு தான் தெரியும் கொட்டாய வீடுனா எப்படி இருக்கும். சேலம் ஈரோடு மாவட்டத்தில் வேலை செய்கிற போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கும் வந்து இந்த தனிமைப்படுத்தப்பட்ட வீடுகள் எப்படி தெரியும். இது கடந்த ஒரு வருடமா ரெண்டு வருடமா வந்து தொடர்ந்து கொலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அப்போ கமிஷனர்ஸ் எல்லாருமே வந்து பெருசாக ஸ்டடி பண்ணுறாங்க. இதில் வந்து வெளியூர்ல இருந்து வந்து வெளிநா வெளி மாநிலங்கள்லேருந்து வந்து வேலைக்கு வந்த ஆட்கள் சர்வே பண்ணி பண்ணுறாங்களா இல்லை உள்ளூர்காரர்களே பண்ணுறாங்களா அப்படின்னு ஒரு பெரிய சந்தேகம் இருந்துச்சு. அந்த சந்தேகத்தை தீர்க்கிற வகையில் சில அரெஸ்ட்லாம் நடந்திருக்குது. ஸோ அந்த வகையில தான் இப்போ வந்து ஆனந்தராஜும் அஜித்குமார், ஆனந்தராஜ் தான் அந்த வீட்டில் வேலை செய்கிறான். சாமியாத்தாள் வந்து அந்த அவருக்கு வந்து சரியாக வந்து கூலி கொடுக்க மாட்டாங்க. அவன் செய்கிற வேலையெல்லாம் குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. இன்னும் வந்து கூலி பாக்கி இருக்கு, கேட்க போனால் கூட நீ வந்து இந்த அந்த வேலையை முடிச்சாதான் தருவேன், இந்த வேலையை தான் முடிச்சாதான் தருவேன்னு சொல்றாங்க. பணம் கேட்க போகும்போது கூட தனிமையில் தான் இருக்காங்க. போன வாரம் வந்து ஒரு நாமக்கல்ல ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு வரும்போது நகை நகை போட்டு வந்தாங்க. இதுதான் வந்து இன்ஃபர்மேஷன் அவன் சர்வே பண்ணாங்க. அப்போ நான் ஒத்தையா போய் பண்ண முடியாதா, நீ கூட வர்றான்னு சொல்லிட்டு அஜித் குமாரையும் கூட கூட்டிட்டு போயிட்டு நான் அந்த கொலையை பண்ணேன்னு அவன் ஒத்துக்கிறான். இன்னைக்கு வந்து அந்த வீட்டில் விசேஷம் நடக்கும் போதே போலீஸ் வந்து கூட்டிட்டு போறாங்க. அங்கே பெரிய சலசலப்பு நடந்தது. எப்படி அவனை எங்களுக்கு அடையாளம் காட்டுங்க, ஏன்னா எங்க பாட்டிய அல்லது எங்க பெரியம்மாவை அல்லது எங்க அத்தைய அந்த உறவினர் இருக்காங்க இல்லையா, கொலை பண்ணது இவன் தானா அப்படின்னு இல்லை உண்மையான குற்றவாளி இவனு தானா காட்டுங்க, இப்ப அடிக்கடி இங்க வேலைக்கு வர்றது உண்மைதானா, நாங்க கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து உறவினர்கள்லாம் வந்து ஆவேசப்பட்டு ஓடுறாங்க. இப்போ அவங்ககிட்ட இருந்து காப்பாற்றி என்னங்க போலீஸ் வந்து ஐடென்டிஃபிகேஷன் பரேடு, அதாவது அடையாள
அணிவகுப்பு.
அதை பண்றாங்க. பண்ணி ஓ இவனுங்க தான் அந்த ஏரியாவுக்கு வந்துட்டு போனாங்க, எந்த வழியா வந்தீங்க, எப்படி கொலை பண்ணீங்க, எப்படி திரும்பி போனீங்க, நீங்க பயன்படுத்தின கத்தியெல்லாம் எங்க வந்து ஒழிச்சிங்க, எடுத்துட்டு போன நாலரை சவரன் நகையை வந்து எங்க வித்தீங்க, அதெல்லாம் கண்டுபிடிச்சு சரியான முறையில் விசாரிச்சு முடிக்க வேண்டியது காவல்துறையுடைய கடமையா இருக்குமா?
சொல்லுங்க, இந்த தொடர் கொலைகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, தொடர்கொலை வந்து இது கண்டினியூவா ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி ரெண்டுல இருந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த இருபத்தி ரெண்டுல இருந்து நடந்த இதுல ஏற்கனவே வந்து அந்த கோபாலகிருஷ்ணங்கிற டிஎஸ்பி வந்து ஒரு பதினோரு பேரை பிடிச்சி அவங்க மீத வழக்கு தொடுத்து அவங்களுக்கு தண்டனையும் வாங்கி கொடுத்தாரு. ஆனா இப்ப அது அதுக்கப்புறமும் இந்த மாதிரி இன்சிடென்ட்டும் நடக்க ஆரம்பிக்குது. அது என்னன்னா, அந்த தனிமைப்படுத்தப்பட்ட அந்த வீடுகள்ல மாத்திரம் தோட்ட வீடுன்னு சொல்றது அவர் சொன்ன மாதிரி அந்த கொட்டகை வீடுகள்ல வந்து இருக்கும். கிராமப்புறங்கள்ல விவசாய நிலங்கள்ல கொட்டங்கிறது இருக்கத்தான் செய்யும், சரிங்களா? அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி பிளான் பண்ணி வேலைக்காரனே, அவங்க வீட்டுல வேலை பார்த்த வேலைக்காரனே இந்த மாதிரி அக்கரன்ஸை நடத்தியிருக்கான். ஸோ இதெல்லாம் வந்து காவல்துறை வந்து கண்டுபிடிச்சு அவன் மீது சட்டப்பூர்வமாக நாங்கள் தண்டனை வாங்கி கொடுக்கறது இந்த அரசாங்கத்தினுடைய கடமை, காவல்துறையினுடைய கடமை. அது எங்கள் அரசு அதை செவ்வனே செய்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இனியும் இது போன்ற குற்றங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு நடக்காம இருக்கிறதுக்கு தான் அந்த தொடர் கொலை கொலை கொள்ளைகள்ல ஈடுபட்ட அந்த குரூப்புகளை பூரா
இதுக்கப்புறம் நடக்காதுங்கிறதுக்கு ஏதாவது ஒரு இது இருக்கணும் இல்லையா? இல்ல, நீங்க தான் சொன்னீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து நடந்துட்டு இருக்குன்னு, இப்ப இருபத்தஞ்சு ஆயிடுச்சு. இப்பவும் அவங்க கொலையாளிகளை கண்டுபிடிக்க முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல.
கண்டுபிடிக்க முடியலன்னு இல்லை, இதெல்லாம் வந்து கண்டு
ஆனா இப்போ அவங்க சொல்லியிருக்காங்க பதினோரு பேரை கைது செஞ்சாங்க, ஆனா அவங்க மூணு பேரும் கொலையாளி இல்ல, மூணு பேர் ஆஹ் அந்த பதினோரு பேருமே இல்ல, வேற மூணு பேர் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு நியூஸ் வந்திருக்கு. அப்ப அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
இல்ல இல்ல அந்த பதினோரு பேரும் அந்த கொலை கொள்ளையில ஈடுபட்டவனுக்கு தான். அது இல்லாம அந்த மூணு பேரும் அதுல ஈடுபட்டிருக்கான், இந்த ரெண்டு பேரும் ஈடுபட்டிருக்கான். இதெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. இதெல்லாம் தீர விசாரிச்சு தான் சார்ஜ் ஷீட் போட்டு அதுக்கப்புறம் வந்து நீதிமன்றத்துல தண்டனை வாங்கி கொடுக்குவாங்க. அதே போல இப்ப வந்து பாத்தீங்கன்னா சில வழக்குகள்ல வந்து உடனடியா தூக்கு தொலைங்கிரும். இப்ப பாருங்க, மூணாம் நாளே கா காரியத்தை ரெண்டாவது நாளே வந்து அவங்க வந்து கம்ப்ளீட்டா வந்து அந்த கொலையாளி வந்தான் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணி பிடிச்சிட்டு அவனை கூட்டிட்டு வந்து அவன் எப்படி வந்தான் போனாங்கிறதெல்லாம் அவங்க ப்ரே பண்ணி ப்ரேட் எடுத்து அவனை நடத்தி காட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அந்த அளவுக்கு காவல்துறை வந்து ரொம்ப துரிதமாக வேலை பார்க்குதுங்கிறத நம்ம ஒத்துக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா,
காவல்துறை வேலை பாக்குதியா? அது வந்து கொலை நடந்ததுக்கு அப்புறம் முன்னாடியே தடுக்க முடியுமா?
காவல்துறை ஆமா, எனக்கு ஒரு கேள்வி இருக்கு எனக்கு கேள்வி இருக்கு ஐயா. கடந்த மாசம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு சிவகிரியில ஒரு கல்யாணம், ஒரு கொலை நடக்குது.
ஆமாம்,
ஈரோடு மாவட்டம் சிவகிரியில வந்து ராக்கியப்பன் வயசு எழுபத்தி ரெண்டு, பாக்கியம் அறுபத்தி மூணு தம்பதியை சென்ற மாசம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு ஒரு மூணு பேர் சேர்ந்து கொலை பண்ணிடுறாங்க. அவனை வந்து ஆச்சியப்பன், மாதேஸ்வரன், ரமேஷ் மூணு பேரும் மூணு பேரும் சேர்ந்து கொலை பண்ணிடுறாங்க.
மாதேஸ்வரன், ரமேஷ் மூணு பேரும்
அவங்ககிட்ட இருந்து ஞானசேகரன் அந்த நகையெல்லாம் வாங்கினா ஞானசேகரனும் சேர்த்து கைது பண்றாங்க.
அந்த
ஞானசேகரன் இந்த கொலை செய்யறதுக்கு வரல,
அவன் அந்த நகையை திருட்டு நகையை வாங்கியிருக்கான்.
நகை திருட்டு நகை வாங்கினதோடு சரி, சில இடங்கள்ல வந்து அவனும் கூட வந்ததா கன்ஃபெஷன் கொடுக்குறான்.
வாங்க. ஓ,
கொஞ்சம் புரிஞ்சுக்கங்கய்யா. சில இடங்கள்ல நானும் கூட போயிருக்கிறேன், சில இடங்கள்ல வந்து நான் இப்ப இந்த கொலைக்கு அவன் வரல. சென்ற மாசம் இருபத்தி எட்டாம் தேதி ஆமா இந்த ராக்கியப்பன் கொலைக்கு அவன் வரல, மீதி கொலைக்கு சில கொலைக்கு வந்திருக்கிறேன் அப்படிங்கிறான்.
இந்த மூணு பேர் மட்டும்தான் இன்னொரு வரல.
அது எப்படா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்பு வந்து ஆதாய கொலை வந்து நடந்திருக்குது அப்படின்னு சொல்றான். அந்த மாதிரியான கொலைகளுக்கு நான் கூட போயிருக்கிறேங்கிறான் இவன், இவங்க சொல்றான் அந்த கன்ஃபெஷன்ல. இப்ப இவங்களுடைய இந்த ஆட்சியப்பன் குரூப்பு திருப்பூர் மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சேமக்கவுண்டம்பாளையத்துல தோட்டத்து வீட்டுல இருந்த தெய்வ சிகாமணி, உங்களுக்கு தெரியும், நம்மளே அதை பேசியிருக்கோம்.
ஆமா,
தெய்வ சிகாமணி, அவரது மனைவி அலமேலு, அவங்க மகன் வந்து செந்தில்குமார், மூணு பேரும் வீட்டுக்குள்ள படுத்திருக்கும் போது மூணு பேரையும் சேர்ந்து கொலை பண்ணிட்டு அங்க இருக்கிற நகைகள்லாம் அடிச்சுட்டு போயிட்டாங்க.
செந்தில் குமார்,
அந்த கொலை வழக்குகளையும் இது பண்ணி இவனுக்கு தான் நாங்கள் பண்ணிட்டோம்னு சொல்றாங்க. இவனுங்க இந்த கொலை வழக்கு மட்டும் சொன்னதும் இல்லாம நாங்க ஏற்கனவே வந்து ஒன்பது கொலைகளை வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ஈரோட்டு மாவட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நீங்க வந்து ஏற்கனவே பதினோரு பேரை வந்து நீங்க குற்றவாளிகளை கைது செஞ்சு சிறையில் அடைச்சிட்டீங்க. அது வந்து டிஎஸ்பி கோகுலகிருஷ்ணன் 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 வந்து நீ அரெஸ்ட் பண்ணி ப்ராப்பர்ட்டியை ரெக்கவரி பண்ணியிருக்காரு.
கோபால கோபாலகிருஷ்ணன் ம்.
அதுல க பயன்படுத்தப்பட்ட அருவா இதுதான், அங்க திருடப்பட்ட நகை. அப்ப அந்த நகையெல்லாம் எப்படி வந்துச்சு, அந்த அருவா எங்க வந்துச்சு, இப்ப இவனுக்கு கொடுக்க போற அருவாயை எங்க கொண்டு போய் கனெக்ட் பண்ண போறீங்க? இந்த மாதிரி அரசு கவனக்குறைவான முறையில வந்து
சார், தயவு செய்து அரசு கவனக்குறைவுன்னு சொல்லாதீங்க.
சார்
காவல்துறையினுடைய கவனக்குறைவு அது சில நேரங்கள்ல நடக்கத்தான் செய்யும். இப்பவுமே வந்து பாருங்க, திரு ராமஜெயம் அவர்களுடைய இது எவ்வளவு நாளாயிடுச்சு. ஜெயலலிதா அம்மா உயிரோடு இருந்த காலத்திலே நடந்த மர்டர் அது. அதை இன்னுமே துப்பு தொலக்க இயலல. ஆகையினால காவல்துறை வந்து ரொம்ப துரிதமா வேலை பார்க்கறாங்க. இப்பவும் கூட பாருங்க, கோடநாடு கொலை வழக்கு இன்னுமே அதுவும் துப்பு தொலக்கல. இந்த மாதிரி சில வழக்குகள் வந்து
இல்ல இப்ப அதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? அரசு பொறுப்பா இல்ல வேற வெளிமா வெளி வெளிநாட்டுல
அரசு சார், அரசுன்னு எதுக்கு மொத்தத்துல ஏன் அந்த காவல்துறை அதிகாரிகள் மேல ஏன் அந்த இதை சொல்ல?
சார் காவல்துறை இல்ல சார், இல்ல காவல்
நீங்க ஒரு காவல்துறை அதிகாரி, உங்களுக்கு தெரியும். இது நாங்க யாரு கையை கட்டி போடலையே சொல்லுங்க. அரசாங்கம் வந்து காவல்துறையினுடைய கைகளை கட்டி விட்டது, அதனால நாங்க இதுல சரியான முறையில புலன் விசாரணை செய்ய இயலல அப்படின்னு வேணா சொல்லுங்களேன்.
இப்ப ஏடிஜிபி லாண்ட் ஆர்டர்கிட்ட நெறியாளர்களை அது மற்றும் பத்திரிகை நிருபர்கள்லாம் வந்து கேள்வி கேட்குறாங்க.
ஆஹ்
அவருடைய சார் ஏற்கனவே வந்து பல கொலை வழக்குகளை இவனுங்க ரெண்டு பேரும் மூணு பேரும் நாங்கள் செஞ்சதாக கன்ஃபெஷன் பண்றானுங்க. ஆனா நீங்க பதினோரு குற்றவாளிகளை ஏற்கனவே கைது பண்ணி போட்டிருக்கீங்கிறாரு. இப்போ அந்த பதினோரு பேர் உள்ள இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து இந்த வழக்குல எப்படி டேலி பண்ண போறீங்க அப்படிங்கிறதுக்கு நீங்க விலை சார். இப்ப
சார், இப்ப அந்த பதினோரு பேரும் நாங்க தான் குற்றவாளின்னு அவனும் தானே ஒத்துருக்கான். அவன் கன்ஃபர்ஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கானல்ல.
அப்படின்னா வந்து இவனுக்கு இந்த ஆட்சியப்பன் விசாரிக்கிற பொழுது ஏன் வந்து கோகுலகிருஷ்ணனை வந்து விசாரணை அதிகாரியவே சேர்க்காம வேற விசாரணை அதிகாரியை போட்டு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லையா? அப்ப அரசு கவனக்குறமா வந்து இந்த மர்டர் கேசஸ் ரிவ்யூ பண்ணும்போது
அரசுன்னு சொல்லாதீங்க, மேலதிகாரிகளுடைய கவனக்குறைவுன்னு வேணா சொல்லுங்களே தவிர அரசை குறை சொல்லாதீங்க. மேலதி இப்போ டிஎஸ்பி இருக்காரு, ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் கண்ட்ரோலு, அதுக்கப்புறம் டிஎஸ்பி, டிஎஸ்பிக்கு அப்புறம் யார் இருக்கா? டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி இருக்காரு, எஸ்பிக்கு அப்புறம் டிஐஜி இருக்காரு, டிஐஜிக்கு அப்புறம் ஐஜி இருக்காரு, ஐஜிக்கு அப்புறம் அந்த சரக டிஐஜி இருக்காரு, அதுக்கப்புறம் அப்புறம் யாரு என்ன பண்ண முடியும்?
எஸ்பி இருக்காரு. இதெல்லாம் ஒத்துக்கிறியா? இதுக்கெல்லாம் இல்லையா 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 இன்டெலிஜென்ஸ் ஒரு செக்ஷன் இருக்கு, உங்களுக்கு தெரியுமா தெரியும்?
இன்டெலிஜென்ஸ் இருக்குது, எஸ்பி சிஐடி இருக்கு, இன்டெலிஜென்ஸ் இருக்கு, இன்டெலிஜென்ஸ் இருக்கு.
அது நேரடியா வந்து இல்ல எஸ்பிசிஐடி இருக்குது, இன்டெலிஜென்ஸ் இருக்கு. உங்க வழியில வரையா எஸ்பிசிஐடி இன்டெலிஜென்ஸும் வந்து இல்ல சார் உண்மையான நிகழ்ச்சி இப்படிதான் நடந்துச்சு, இந்த குற்றவாளியை கைது பண்ணி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை முதல்வருக்கு தெரிவிப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஆமா, இல்ல இல்ல அது அந்த இதை சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியாது.
இல்ல இல்ல சொல்ல இல்லையா முதல்வர் ஏமா
பட் அந்த நான் இங்க பாருங்க, அவங்களுடைய வேலை வந்து அந்த ஐஜியும் சரி, அந்த டிஜிபியும் சரி, அதை வந்து என்னன்னைக்கு தினத்துக்கு அந்த ஸ்டேட்ல என்னென்ன குற்றங்கள் நடக்குது, என்னென்ன நடக்குதுங்கிறத அவருக்கு தகவல் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க.
ம்
கவர்மெண்ட் சிஎம்முக்கு தகவல் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க, நோட்டு கொடுப்பாங்க. கலைஞர் காலத்துல நான் பார்த்திருக்கேன், நேரடியாவே வந்து அவர்கிட்ட கொடுப்பாங்க.
நேரடியா கொடுப்பாங்க கொடுப்பாங்க. அதை அதை ஏற்று ஏற்றுக்கிறீங்களா இல்லையா?
அதை ஏத்துக்கிறேன்,
சரி, இப்போ வந்து ஐயா இந்த ஆட்சியப்பன் அனுபவம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து நாங்க வந்து ஒன்பது கொலைகளை சம்மந்தப்பட்டிருக்கோம், நாங்க தான் பண்ணணும், எப்படி எப்படி பண்ணணும்னு சொல்றதுக்கு தயாரா இருக்காங்க, கன்ஃபெஷன் கொடுத்துருக்காங்க. சரி, அப்ப நீங்க ஆட்சியாளர் என்ன செய்யணும்? இன்டெலிஜென்ஸ்ல கூப்பிட்டு அப்ப அந்த அந்த ஆட்கள் பதினோரு பேர்த்த கைது பண்ணி உள்ள போட்டவங்கள உண்மையான குற்றவாளிகளே இல்லையா அப்படிங்கிறத பண்ணு சட்ட ரீதியான அணுகுமுறையை எடுத்து உண்மை குற்றவாளி, அதாவதுங்க ஆயிரம் நிர ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி குற்றவாளி ஆக்கப்படக்கூடாது. அதை நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
அது உண்மைதான், உண்மை.
அது உண்மைதானே? அப்படி இருக்கும்போது பதினோரு பேர் வந்து செய்யாத குற்றத்துக்கு உள்ள இருக்காங்க, அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க? அதுக்கு அரசு பொறுப்பு இருக்குன்னா காவல்துறையில வந்து குளறுபடி இருந்துச்சுங்க, ரைட்டு. இது அரசு வந்து ரிவ்யூ பண்ணணுங்கிறத நீங்க ஒத்துக்க மாட்டேங்கிறீங்களே.
இல்ல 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 நான் ஒத்துக்கலைன்னு சொல்லல.
ஆ
நான் என்ன சொல்றேன், இப்ப இவன் மூணு பேரும் வந்து சொல்றான் நாங்க தான் அந்த கொலையில ஈடுபட்டிருக்கோம், ஒன்பது கொலையிலன்னு சொல்றான்னு வச்சுக்கோங்க.
ம்
அப்ப என்ன பண்ணும், அவனையும் அந்த பதினோரு பேர்த்தையும் எடுத்து திரும்ப விசாரிக்கணும், இவனுங்களையும் விசாரிக்கணும், ரெண்டு பேர்த்தையும் ஒன்னா வச்சு விசாரிக்கணும்.
அதை தான் நான் சொல்ல வரேன்.
அப்பதான் உண்மை வரும்.
இந்த மூணு பேர் எப்படி திடீர்னு வந்து சரண்டர் ஆனாங்க, நாங்க தான் பண்ணோம்னு சொல்லி?
அதை தான் இல்லம்மா, இந்த மூன்று பேரையுமே வந்து விசாரிச்சு தான் கைது பண்ணாங்க. விசாரிச்சு கைது பண்ணி கன்ஃபெஷன் எழுதுகிற பொழுது அவங்க வந்து ஏற்கனவே வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நாங்கள் வந்து அந்த சேமகவுண்டம் பாளையத்தில் பண்ணின கொலையை நாங்கள் தான் பண்ணோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தெட்டாம் தேதி, அது இருபத்தெட்டாம் தேதி, இது இருபத்தெட்டாம் தேதி, இது வந்து ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி, அது நவம்பர் இருபத்தெட்டு, புரியுதுங்களா?
ஆக இவன் என்ன செய்யறானுங்க, சேமகவுண்டம்பாளையத்துல வந்து நாங்க வந்து தெய்வ சிகாமணி, அவரது மணி அலமேலு மற்றும் செந்தில்குமார் மூணு பேர்த்தையும் நாங்க தான் பண்ணோம். இது இல்லாம ஒன்பது கொலை வழக்குகள் நாங்க பண்ணியிருக்கிறோம், தொடர்ந்து இதை நாங்க தான் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு அவங்க கன்ஃபெஷன்.
அப்ப அந்த ஒன்பது கொலை வழக்குகளையும் வேற வேற ஒருத்தவங்களும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா இல்ல அந்த கேஸ்லாம்?
வேற ஆட்கள் பதினோரு பேர்த்த அரெஸ்ட் பண்ணி ஏற்கனவே முடிந்து போன வழக்குகளை இவர்கள் நாங்க தான் செஞ்சோம்னு கன்ஃபெஷன் கொடுக்குறாங்கம்மா.
இல்ல இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, பதினோரு பேர் அப்ப பொய் வழக்கு போட்டுச்சா காவல்துறை?
போய் வழக்கு போடலங்க, போட்ட வழக்குக்கு பதினோரு பதினோரு செய்யாத குற்றவாளிகளை செய்ததாக உள்ள போட்டிருக்கிறாங்க.
அதைத்தான் சொல்றேன் நான். நான் என்ன சொல்றேன், அவன் குற்றவாளி இல்லைன்னு சொன்னா அவன் ஏன் அப்பீல் போலையா? இல்லை அவன் வந்து
அதான் உங்களுக்கு இந்த சமீப காலமா கடந்த ரெண்டு வருஷமா ஆஜர்படுத்தப்பட்ட குற்றவாளி, உண்மை குற்றவாளி அப்படின்னு ரெண்டு இருக்கு.
ஆமா
ஆஜர்படுத்துறதுன்னா வக்கீல்கள்லாம் சேர்ந்து நாங்க உங்க கேஸை முடிக்கிறதுக்கு இவங்களை வச்சு கணக்கு காட்டிருங்க, அல்லது ஒருத்த மேல சந்தேகம் இருக்குது ஒத்துக்கடா ஒத்துக்கடான்னு சொல்லி அவங்களை ஒத்துக்க வச்சு உள்ள போடுறது. புரியுதா உங்களுக்கு? அதான் வந்து நீங்க ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்குல நானும் ஒத்துக்க மாட்டோம் ஒத்துக்க மாட்டோம், இவங்கெல்லாம் ஆஜர்படுத்துற குற்றவாளிகள், உண்மை குற்றவாளிகள் வந்து வேற இடத்துல இருக்காங்க. ஒரு அரசு அப்படிங்கிறதுமா நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கை பேணி பாதுகாக்கிறது அரசுடைய கடமை. இதை நீங்க ஒத்துக்கிறீங்க.
உண்மைதான்.
அதுக்கு கீழே நாங்க வேலை பார்க்கறது நாங்க போலீஸ்காரங்க. புரியுதா உங்களுக்கு? அப்ப போலீஸ்காரங்க கிட்ட குறை இருந்தாலும் சரி, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல குறை இருந்தாலும் சரி, அரசு என்பது நீங்க தான் தலைமை பொறுப்புல இருக்கிறீங்க. நீங்க வந்து இதெல்லாம் அனலைஸ் பண்ணி சட்டம் ஒழுங்கு, கொலை குற்றம், இப்போ இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை கொலை வழக்கை வச்சு எடுத்துங்களேன், ரெண்டு பேர் ஓடி இருபத்தி ஏழு பேர் கைது பண்ணிட்டீங்க, மூணு பேர் ஓடி போயிட்டாங்க. ஓடி போனவங்களை கைது பண்றதுக்கு என்ன பண்ணீங்க?
என்கவுண்டர் பண்ணணும்
ஓடி போனவங்க இன்னும் தலைமறைவா இருக்கிறாங்களே, தலைமறைவா இது வரைக்கும் வந்து கைது பண்ண தேடிக்கொண்டே இருந்தீங்கன்னா நீங்க ஆட்சியே முடிஞ்சு போச்சு.
அவனை தலைமுறை இல்ல தேடி காவல்துறை தேடி தேடி
ஆட்சி பின்ன பத்து மாசம் தான் இருக்குது, நீங்க தேடிக்கொண்டே இருப்பீங்களா?
சார் சார் ஏன் சார் ஏங்க ஜெயலலிதா
ஜெயக்குமார் ஜெயக்குமார் தேடிக்கொண்டே இருப்பீர்கள், என்னங்க ராமஜெயம் தேடிக்கொண்டே இருப்பீர்கள், என்னங்க ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல இன்னும் ரெண்டு பேர்த்த தேடிக்கொண்டே இருப்பீர்கள். நீங்க தேடிக்கொண்டே இருந்தா ஆட்சி முடிஞ்சிருச்சு, உங்க பீரியடே முடிஞ்சு போச்சு.
அப்ப ஒண்ணு பண்ணுவோமா? ஸ்பெஷல் டியூட்டி போட சொல்லுவோமா உங்களுக்கு? நீங்க கண்டுபிடிக்கிறீங்களா?
போடுங்க, நான் ஒரே மாசத்துல கண்டுபிடிச்சு கொடுக்கணும் இல்லையா பாருங்க. ஆஹ் கண்டுபிடிக்கிறேன், பேசுங்க பேசுங்க, நல்லது ஒரு முடிவுக்கு வரும், பார்த்துக்குவோம்.
கண்டுபிடிக்கிறீங்களா? சரி, நான் cm கிட்ட பேசுறேன். பேசுவோம் பேசுவோம். சரி சரி.